பல இடங்களிலே உங்களுக்கு தெரியும், வெள்ள காலத்திலே பள்ளிவாசல்கள் திறக்கப்பட்டது. பள்ளிவாசல் வெள்ளகாலத்தை திறக்கப்பட்டு, வாருங்கள் சகோதரா, நீங்கள் இங்கே வாருங்கள், உங்களுடைய படுக்கையை இங்கே படுத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய இருப்பிடமாக இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று பள்ளிவாசல்களை திறந்தவர்கள் நாங்கள். அதற்கு பகரம் நம்முடைய உறவுகள் என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? ஒரு பள்ளிவாசல் திறப்புக்காக உறவு முறையோடு மத நல்லிணக்கத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த பிற சமுதாய மக்கள் பள்ளிவாசல் திறப்பு விழாவிலே நம்மளை கண்ணியப்படுத்துவதற்காக பல்வேறு வகையான ஒரு நல்ல ஒரு சீர்வரிசை என்று அவர்கள் நினைப்ப அவர்கள் சொல்வது சீர்வரிசையோடு ஒரு நல்லிணக்கத்தை காத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் எதற்காக செய்தார்கள் என்று தெரியுமா? எங்களை போன்றவர்கள் களமாடி மக்கள் மத்தியிலே உறவாக இருப்பதினால் அவர்களும் எங்களோடு நம்மோடு உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த உறவை நாம் பேணி பாதுகாப்போம். இந்த சேவையை இம்மைக்காக, இந்த சேவையை மறுமைக்காக நாம் உரிதாக்குவோம். இந்த ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பணி குறிப்பாக வடசென்னை மாவட்டத்திலே நலத்திட்ட உதவிகள் மட்டுமல்ல, மருத்துவ சேவையினை சார்பிலே வருடத்துக்கு பன்னெண்டு மாதம் இருக்குது என்று சொன்னால் அவர்கள் மாதத்துக்கு பன்னெண்டு சேவைகளுக்கு மேல் செய்து இரவு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒருவருக்கு குருதி என்று சொன்னால் அவர்களுக்கு தேவைப்படுவது, விபத்துக்குள்ளாகி விட்டார்கள், அவர்களுக்கு ரத்தம் தேவைப்படுது என்று எங்கள் சகோதரர் அழைக்கும் பொழுது என் சகோதரன் எந்த நேரம் என்று பார்க்காமல் இரத்த தானம் செய்கின்றானே, அதை நாங்கள் மறுமைக்கானதாக உரிதாக்கி எங்களுடைய பணி நிச்சயமாக இறைவனுக்காக மட்டுமே என்று சொல்லிக்கொண்டு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முதலாவதாக புதிய இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு அனைத்து சமுதாய மக்களுக்காக சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து அதை வாங்கி அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய வடசென்னை மாவட்டத்துடைய நிர்வாகிகளுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த மாநில மற்றும் பல்வேறு பகுதி நிர்வாகிகளுக்கும் இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலிகளை வழங்கட்டும். பொருளாதார வழங்கியவர்களுக்கும் இறைவன் நற்கூலிகளை வழங்கட்டும். இன்னும் இதுபோல எங்களுக்கு பல்வேறு ஆம்புலன்ஸ் பணிகளை நாங்கள் தமிழகம் முழுவதும் விரைவில் எடுத்துச் செல்வதற்கு இது முத்தாப்பாய் முதல் கட்டமாய் அமர்ந்திருக்கிறது என்பது கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.